ஸோ எந்த கட்சியை சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பத்தி சொல்லும்.
அதனால தான் நம்ம எப்பவுமே சொல்றோமே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் வீர கையிலே, அது எம்ஜிஆர் ஆவதும் கருணாநிதி ஆவதும் பண்பின் அடிப்படையிலே அப்படின்னு.
ஆஹா,
அடி பல்லங்களெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
இத புடிங்க.
சரி, ரைட், ஓகே, ஃபைன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ பார்த்து வந்து ரியாக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அதுக்கு முன்னாடி ரியாக்ஷன்லாம் இந்த பாட்டை கேட்டு வந்து மாறிடுச்சு. இருக்கிற ரியாக்ஷன்லாம் அந்த வீடியோக்காக மட்டுமே கொட்டணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்தலில் வந்து அந்த கேம்பெயின் அப்படிங்கிறதே ஒரு தனி கலை.
ம்.
அதில் நம்ம போய் ஒரு ஒரு
அதுல திமுக காரன் எச்சக்கலை. ம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போய் பிரச்சனை பண்றது அப்படிங்கிறது வேறங்க.
ம்.
நம்ம ஒரு தேர்தல் கேம்பெயின் சாங்கை கிரியேட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது ஊர் ஊரா போய் நம்மளுக்காக பிரச்சனை பண்ணோம்.
ம். ம்.
stalin தான் வராரு
வாயில தூக்கி வச்சாரு. நான் சொல்றது திராவிட வாழைப்பழத்தை.
பிரதர், என்ன வேணா சொல்லுங்க, டபுள் மீனிங் மட்டும் வேணாம் பிரதர்.
ஏங்க, நான் திராவிட வாழைப்பழம்னு சொன்னா நீங்க எதையோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஓ, நீ அப்படி வரியா?
சரி, நான் stalin தான் வராரு, விடியல் தர போறாருன்ற பாட்டு அவருக்காக அவர் ஒரு ஊருக்கு போறாருன்னா அங்க அதுக்கு முன்னாடி போய் கேம்பெயின் பண்ணுச்சு.
அதுதான் சொல்றேங்க. அதை நம்பி மக்கள் ஓட்டு போட்டுட்டு இப்ப அதே பாட்டை போட்டு பாருங்களேன்.
இப்போ திமுக
இப்ப இந்த தேர்தலில் அதே பாட்டை போடுங்களேன்.
பழைய பாட்டுன்றவாங்களே.
அதுதான் இது பழைய பீஸு. இதை நம்பி போய் நாம ஓட்டு போட்டது நம்ம வந்து நம்ம நிலைமை எப்படி ஆயிடுச்சு பத்தியா
stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு.
இல்லைங்க, தேர்தல் யுக்தியை பத்தி பேசிட்டு இருக்கேன் நான்.
அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன், இப்போ ஒரு
குயுக்தி இது. இது தேர்தல் யுக்தி இல்லை. தேர்தல் யுக்தின்றது என்னன்னா, இப்போ ஒரு தேர்தலில் ஜெயிக்கணும்னு வைங்க, நம்ம வந்து மக்களை கவருவதற்காக ஆடல் பாடல்லாம் கூட வந்து நம்ம இவர் பார்த்தீங்கன்னா ஐஸ்வரூர் பெரிய கற்பன் இது பண்ணாரு.
ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கெல்லாம் போடுவாங்க ஸ்டேஜில். அவருக்கு பாவங்க, பாட்டு ஆட வச்சுட்டாங்க. அவருக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்கறதே தெரியல, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவர் என்ன ரியாக்ஷன்னா, ரூம்ல கூப்பிட்டா ரியாக்ஷன்னா வேற மாதிரி கொடுப்பாரு.
ஷோ, நம்ம இதுக்குள்ள போயிடலாமா? ஏங்க இப்படி பேசுறீங்க?
இல்லைங்க, அது நம்ம ஏற்கனவே பார்த்தது தானே.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.